வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோயில்பட்டி டு திருவேங்கடம் அந்த ரோடு இருக்கு இல்லையா, அதில் மைப்பாறை ஊர் பக்கத்தில் ரோட்டு மேலே ஐம்பத்தேழு சென்ட் வந்திருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் எவ்வளோ கிடைக்குன்னா ஒரு நூற்றி இருபது அடி ரோடு ஃப்ரண்டேஜ் கிடைக்கும். வடக்கு பார்த்த சைட்டு, ரோடும் நிலமும் ஒன்று போல் இருக்குது, சமதளமாக இருக்குது. ஐம்பத்தி ஏழு சென்டு. இது கோயில்பட்டிலேருந்து ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரும். திருவேங்கடத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரும். இது தென்காசி மாவட்டத்தில் வரும். மைப்பாறை ஊர் பக்கத்தில் இருக்குது. ரோட்டு பேஸ்லேயே இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் நூற்றி இருபது அடி. சென்ட் எத்தனைன்னா ஐம்பத்தி ஏழு சென்டு. ஐம்பத்தேழு சென்டு நல்லா ஸ்கொயராக இருக்குது. அருமையான ப்ராப்பர்ட்டி. இதோட ரேட்டு வந்து பார்ட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்ட் வந்து ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், வாங்க பார்க்கலாம். Thank you friends.